வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது திபெத்திய பௌத்தத்தோட எதிர்காலத்தை பத்தின ஒரு முக்கியமான போராட்டத்தை பத்தி.
ஆமா.
அதாவது 14வது தலாய் லாமா இருக்காரு இல்லையா, அவர் சொல்லிருக்காரு அவரோட அடுத்த வாரிச இந்தியால இருக்கிற காடன் ஃபோட்ராங் அறக்கட்டளை, அதுதான் அவரோட பாரம்பரிய அமைப்பு, அவங்க மட்டும்தான் தேர்வு செய்யணும்னு.
ஆனா சீனா இதுக்கு ஒத்துக்கல. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, வாரிசு தேர்வு அவங்க நாட்டு சட்டப்படி தான் நடக்கணும்னு சொல்றாங்க.
ஆமா, இது பெரிய இழுபறியா இருக்கு. இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு?
சரி, இது இப்ப நேத்து ஆரம்பிச்ச விஷயம் இல்ல. இது ஒரு நீண்டகால அரசியல் ஆன்மீக போட்டி.
அப்போ இந்த கலந்துரையாடல்ல நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த போராட்டத்தோட மையம் எது, குறிப்பா இந்த பஞ்சன் லாமான்னு சொல்றாங்களே,
இரண்டாவது முக்கிய தலைவர்.
ஆமா, அவரோட பங்கு என்ன? அப்புறம் 1995ல ஒரு சின்ன பையன், 6 வயசு பையன் காணாம போனான்னு சொல்றாங்க. அதுக்கும் திபெத்தோட எதிர்காலத்துக்கும் என்ன தொடர்பு? இதையெல்லாம் புரிஞ்சிக்கிறது தான்.
கரெக்ட். நீங்க சொன்ன அந்த 1995 நிகழ்வு அதுதான் ரொம்ப முக்கியம். கெந்துன் சோக்கி நீமான்னு பேர் அந்த பையனுக்கு.
கெந்துன் சோக்கி நீமா.
ஆமா, அவரை பஞ்சன் லாமாவை தலாய் லாமா அறிவிச்சார். அறிவிச்ச 3 நாள்ல அந்த பையனும் அவங்க குடும்பமும் காணாம போயிட்டாங்க. இது தற்செயலா நடக்கல, திட்டமிட்ட செஞ்சிருக்காங்க.
ஓ, அப்படியா? அப்போ இந்த பஞ்சன் லாமாவோட முக்கியத்துவம் என்ன? ஏன் அவர் இவ்ளோ முக்கியமானவரா இருக்காரு? சீனா ஏன் இதுல இவ்ளோ கவனம் செலுத்துது?
அது ரொம்ப முக்கியமான கேள்வி. திபெத்திய பௌத்த பாரம்பரியப்படி பாத்தீங்கன்னா, தலாய் லாமா மறைஞ்சதுக்கு அப்புறம் அவரோட மறுபிறவி எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சு அதை அங்கீகரிச்சு அவருக்கு வழிகாட்ட வேண்டியது பஞ்சன் லாமாவோட ஒரு முக்கிய கடமை.
ஆமா, ஓ, அப்போ அடுத்த தலாய் லாமா யாருங்கிறத முடிவு செய்யறதுல பஞ்சன் லாமாவுக்கு நேரடி பங்கு இருக்கு.
நிச்சயமா. அதனாலதான் பஞ்சன் லாமாவை யார் கட்டுப்படுத்துறாங்களோ அவங்க அடுத்த தலாய் லாமா தீர்வுலையும் செல்வாக்கு செலுத்த முடியும். இதுதான் சீனாவோட ஒரு நீண்டகால உத்தியா பார்க்கப்படுது.
சரி சரி. அப்போ இதை எப்படி அவங்க செஞ்சாங்க? அந்த 1995க்கு வருவோம்.
அதுதான் 1995 மே மாசம் தலாய் லாமா கெந்துன் சோக்கி நியாமாவை 11வது பஞ்சன் லாமாவோட மறுபிறவின்னு அறிவிச்சார். அறிவிச்ச உடனே சீனா அதிகாரிகள் அந்த பையனையும் அவங்க குடும்பத்தையும் எங்கேயோ ரகசியமா கூட்டிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கள பத்தி எந்த தகவலும் இல்ல.
3 நாள்லையா? நினைச்சு பார்க்கவே கஷ்டமா இருக்கே. இப்போ கிட்டத்தட்ட 30 வருஷம் ஆகப்போகுது.
ஆமா, 30 வருஷமாச்சு. உலகத்திலே ரொம்ப நாள் கட்டாயமா காணாம ஆக்கப்பட்டவங்கள ஒருத்தரும் சொல்றாங்க. இது ரொம்ப வருத்தமான விஷயம்.
அவர் எங்க இருக்கிறாரு, என்ன ஆனாருன்னு சீனா ஏதாவது சொல்றாங்களா?
சீனா சொல்ற ஒரே பதில் என்னன்னா, அவர் படிச்சு டிகிரி வாங்கி நல்ல வேலையில இருக்காரு, ஒரு சாதாரண வாழ்க்கை வாழ்றாரு, அவரை யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க.
ஆனா ஆதாரம்?
எந்த ஆதாரமும் கொடுக்கல. சர்வதேச அமைப்புகள் கேட்டா கூட அதெல்லாம் நிராகரிக்கிறாங்க.
சரி, இந்த கெந்தன் சோக்கின் யாமாவை காணாம போக செஞ்சதோட நிக்கலையா அவங்க? அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க?
இல்ல, நிக்கல. உடனடியா சீன அரசாங்கம் அவங்களுக்கு விசுவாசமா இருப்பாருன்னு நினைச்ச கியான்சன் நோன்பூன்னு இன்னொரு திபெத்திய பையனை இவர்தான் அதிகாரப்பூர்வ பஞ்சன் லாமான்னு அறிவிச்சிட்டாங்க.
ஓ, அப்போ பாரம்பரிய முறைய சுத்தமா மீறிட்டாங்க.
ஆமா, இது முழுக்க முழுக்க அரசியல் நியமனம்.
இதுக்கப்புறம் 2007ல ஒரு சட்டமே கொண்டு வந்தாங்களாமே.
ஆமா, அதுவும் முக்கியம். அந்த சட்டப்படி திபெத்திய பௌத்தத்துல இருக்கிற எல்லா மறுபிறவி லாமாக்கள், அதாவது துல்குல்னு சொல்லுவாங்க, அவங்க எல்லாருமே சீன அரசாங்கத்தோட அனுமதியோட தான் அங்கீகரிக்கப்படணும்.
அப்போ பல நூறு வருஷமா ஃபாலோ பண்ற ஒரு ஆன்மீக நடைமுறைய அரசாங்கம் தான் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர பாக்குது.
கரெக்ட். நேரடியா அரசாங்க கட்டுப்பாடு.
இது மட்டும் இல்லாம திபெத்ல இப்போ சீன மொழி கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. அப்புறம் மடாலயங்கள்ல மத நடைமுறைகளுக்கு ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள் இருக்குன்னு செய்திகள் வருது. இதெல்லாம் பார்க்கும்போது இது வெறும் வாரிசு பிரச்சனை மாதிரி தெரியலையே.
நிச்சயமா இல்ல. இது திபெத்தோட ஆன்மீக அடையாளம், அவங்களோட கலாச்சாரம், இதை எல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கான ஒரு பெரிய முயற்சி. இப்போ தற்போதைய தலாய் லாமாவுக்கு 88 வயசாகுது.
ஆமா.
சோ அவரோட காலம் நெருங்க நெருங்க இந்த போராட்டம் இன்னும் அதிகமாகும். இது ஒரு கலாச்சாரத்தோட உயிர்வாழ்வுக்கான போராட்டம்னே சொல்லலாம்.
அப்போ நம்ம பார்த்த வரைக்கும் தலாய் லாமாவோட வாரிசு பிரச்சனைங்கிறது சாதாரண விஷயம் இல்ல. இது பஞ்சென் லாமாவோட நிலைமை, சீனாவோட நடவடிக்கைகள், திபெத்திய மத சுதந்திரம், கலாச்சார அடையாளம், இது எல்லாத்தோடும் ரொம்ப ஆழமா பின்னி பிணைஞ்சிருக்கு.
ஆமா, இது ஒரு தனிப்பட்ட தேர்வுங்கிறது தாண்டி ஒரு பெரிய அரசியல் கலாச்சார போராட்டமா இருக்கு.
இது ஏன் உங்களுக்கு முக்கியம்னு நீங்க கேட்கலாம். இது எங்கேயோ திபெத்ல நடக்கிற விஷயம்னு நினைக்கலாம். ஆனா இது மத சுதந்திரம், கலாச்சார பாதுகாப்பு, அரசாங்கம் ஆன்மீக விஷயங்கள்ல தலையிடலாமா கூடாதா, இது மாதிரி உலகளாவிய கேள்விகளை எழுப்புது.
ஆமா, பல நூற்றாண்டா ஒரு பாரம்பரிய முறையில ஆன்மீக தலைவரை தேர்ந்தெடுக்கிறாங்க. அதுல இவ்ளோ அரசியல் அழுத்தம் வரும்போது என்ன ஆகுங்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான உதாரணம்.
இறுதியா ஒரு விஷயத்தை யோசிக்கலாம். இந்த மாதிரி அரசாங்க கட்டுப்பாடுகள், அரசியல் தலையீடுகள்லாம் அதிகமாகும்போது மறுபிறவி மூலமா ஆன்மீக தலைவரை கண்டுபிடிக்கிற அந்த பாரம்பரிய முறை இருக்கே, அதோட உண்மையான அர்த்தம், அதோட புனிதம் என்னாகும்?
இது ஒரு பெரிய கேள்வி.
இது மாதிரி அழுத்தங்களுக்கு நடுவுல ஆன்மீக தலைமையோட எதிர்காலம் உலக அளவுல எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
யோசிச்சு பாருங்க.